வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ரயில் நிலையம் அப்படின்னு இருந்ததுன்னா நிச்சயமாக அங்கே பராமரிப்பு பணிகள் அப்படிங்கிறது நடைபெறும். இன்ஜினியரிங் ஒர்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பொறியியல் பணிகள் காரணமாக அந்த குறிப்பிட்ட நாளில் சில ரயில்கள் ரத்து செய்யப்படலாம், சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்படலாம், சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்படலாம், சில ரயில்களின் நேரம் அப்படிங்கிறதும் மாற்றப்படலாம். அப்படியாகத்தான் காரைக்குடி ரயில் நிலையத்திலும் பராமரிப்பு பணிகள் நடைபெற இருக்கிறது வருகிற பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைகளில் கிட்டத்தட்ட ஒன்பது ரயில்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் ஏதாவது ஒரு ரயிலில் பயணிக்க திட்டமிட்டு இருக்கலாம். அந்த ரயிலினுடைய லிஸ்ட்டு இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்தாற் போல் மாற்று ஏற்பாடுகளை செஞ்சுக்குங்க. அந்த வகையில் நம்ம பார்க்க போகிறது முதல்ல ஃபுல்லாக கேன்சல் ஆன ட்ரெயின், முழுமையாக ரத்து செய்யப்பட்ட ரயில்களை பற்றி பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்பது பதினாறு எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்பது அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரோடு இயங்கக்கூடிய திருச்சிராப்பள்ளியிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். திருச்சிராப்பள்ளியிலிருந்து தினமுமே ஏழு அஞ்சுக்கு காலையில் கிளம்பும் இந்த ட்ரெயின் இப்போது ராமேஸ்வரம் வரைக்கும் போகலை அப்படின்னாலும் ராமநாதபுரம் வரைக்கும் போகக்கூடிய இந்த ரயிலானது வருகிற பத்தொன்பதாம் தேதி முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக ரயில்வேவின் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலில் நீங்கள் பயணிக்க திட்டம் ஏதாவது தீட்டி இருந்தால் நிச்சயமாக அதை மாற்றிக்கணும். அதற்கடுத்து நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் இரண்டாவதாக ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி ஐம்பது அப்படிங்கிற ட்ரெயின் நம்பர் ராமேஸ்வரத்தில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்குமே இயங்கக்கூடிய ட்ரெயின். வழக்கமாக ராமேஸ்வரத்தில் இருந்து ரெண்டு முப்பத்தி அஞ்சுக்கு கிளம்பும். இப்போ பாம்பன் பால பணி அப்படிங்கிறதுனால ராமநாதபுரத்தில் இருந்து கிளம்புது. இந்த ரயிலும் மே பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் இதற்கு தகுந்தாற் போல நீங்கள் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கடுத்து நம்ம கேன்சல் செய்யப்பட்ட ரயில்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம மூணாவது ட்ரெயினாக பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு முப்பது அப்படிங்கிற ட்ரெயின் நம்பர். இந்த ரயிலானது காரைக்குடியிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். காரைக்குடியில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை மூணு முப்பது மணிக்கு இந்த ட்ரெயினானது கிளம்பணும். ஆனால் இந்த ட்ரெயினும் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறதுனால நிச்சயமாக காரைக்குடியிலிருந்து திருச்சிக்கு இந்த ரயிலில் நம்ம பயணிக்க முடியாது. அதற்கடுத்து நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்குடி வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். திருச்சியில இருந்து ஈவினிங் ஆறு இருபதுக்கு இந்த ரயிலானது கிளம்பி போகணும் காரைக்குடிக்கு. இந்த ரயிலும் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக ரயில்வேவின் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு ரயில்களும் முழுமையாக ரத்து செய்யப்பட்ட ரயில்களாக இருக்கிறதுனால இதில் நம்மால் பயணிக்க முடியாது. அதற்கடுத்து திசை திருப்பப்பட்ட ரயில், வேறு ரூட்டில் போகக்கூடிய ரயில்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபது எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ராமேஸ்வரத்திலிருந்து புவனேஸ்வர் வரைக்கும் செல்லக்கூடிய வாராந்திர விரைவு ரயில். இந்த ரயிலானது வருகிற ஞாயிற்றுக்கிழமை எட்டு நாற்பது மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து ஆக்சுவல் ஷெட்யூல் கிளம்பணும். ராமநாதபுரத்திலிருந்து இந்த ரயிலானது கிளம்புது. வழக்கமாக மானாமதுரை வரைக்கும் வந்துட்டு அங்கிருந்து காரைக்குடி வழியாக திருச்சி செல்வது தான் வழக்கம். ஆனால் அந்த ஒரு நாள் மட்டும் இந்த ரயிலானது மானாமதுரை வந்துட்டு மதுரை திண்டுக்கல் வழியாக திருச்சி செல்லும். அங்கிருந்து அஸ் யூஸ்வல் புவனேஸ்வர் வரைக்கும் செல்லும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, புவனேஸ்வர் போகிறதுக்கு அந்த தேதியில் மதுரை திண்டுக்கல்லிருந்து ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மதுரை திண்டுக்கல் வழியாக இந்த ரயில் கிளம்புறதுனால அங்கே நம்ம இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்சியலாக கேன்சல் ஆன ட்ரெயினை பற்றி அவசியம் பார்த்துக்கணும். அப்படி நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு திருவாரூரில் இருந்து கிளம்பி காரைக்குடி வரைக்கும் ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். திருவாரூரில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு இருபதுக்கு இந்த ட்ரெயின் கிளம்பும். ஆனால் காரைக்குடிக்கு வருமா அப்படின்னு கேட்டால் காரைக்குடி வரைக்கும் வராது. பெரியகோட்டை அப்படிங்கிற நிறுத்தத்தோடு இந்த ரயிலானது நிறுத்தப்படும். பெரியகோட்டை காரைக்குடி இடையே இந்த ரயிலானது பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்குடி வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் பேசஞ்சர் ட்ரெயின். காலையில் பத்து பதினஞ்சுக்கு திருச்சிராப்பள்ளியில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது காரைக்குடி வரைக்கும் வராது. நாட்டுக்கோட்டை ஸ்டேஷன் வரைக்கும் தான் வரும். நாட்டுக்கோட்டை காரைக்குடி இடையே இந்த ரயிலானது பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று இருபத்தி ஆறு காரைக்குடி திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்சியல் கேன்சலேஷன் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நேர மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரயிலை பற்றி நம்ம பார்க்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன ட்ரெயின் நம்பர் தான். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று இருபத்தி ஆறு காரைக்குடி திருச்சிராப்பள்ளி ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு இருபதுக்கு காரைக்குடியில் இருந்து கிளம்பணும். ஆனால் இந்த ட்ரெயின் கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே அங்கிருந்து கிளம்ப போகிறதுனால அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய திட்டங்களை மாற்றி அமைச்சுக்கணும். ஏழு இருபதுக்கு தானே இந்த ட்ரெயின் கிளம்பும் அப்படின்னு அசால்ட்டாக வந்துடாதீங்க. கால் மணி நேரம் முன்னாடியே இந்த ரயிலானது அங்கிருந்து கிளம்பிடும். ஏழு அஞ்சுக்கெல்லாம் இந்த ரயில் காரைக்குடியை விட்டு புறப்பட்டு சென்றுவிடும். அதற்கடுத்து இந்த பட்டியலில் நம்ம கடைசியாக பார்க்க போகிற ட்ரெயின் இதுவும் நேர மாற்றம் செய்யப்பட்ட ரயிலாகத்தான் இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி எட்டு காரைக்குடியில் இருந்து திருவாரூர் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணிக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு இந்த ரயிலானது கிளம்பும் கிளம்பணும். ஆனால் பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த ரயிலானது ஒரு மணி நேரம் தாமதமாக புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஆறு மணிக்கு கிளம்பாது, ஈவினிங் ஏழு மணிக்கு தான் இந்த ரயிலானது காரைக்குடியிலிருந்து புறப்பட்டு செல்லும் அப்படின்னு அறிவிப்பும் இருக்கிறது.
அதனால் ஆறு மணிக்கெல்லாம் போய் ஸ்டேஷனில் காத்திருக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணி நேரம் தாமதமாக இருக்க கிளம்புறதுனால நம்மளுடைய வேலைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை முடிச்சுட்டு அதுக்கு தகுந்தாற் போல் ஏழு மணிக்கு இந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம திருவாரூர் வரைக்கும் செல்ல முடியும். இப்படியாக ஒன்பது ரயில்களுக்கான மாற்றத்தை ரயில்வே ஆனது அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரே காரணம், காரைக்குடியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக. இதில் இரண்டு ரயில்களுக்கு நேரம் மாற்றப்பட்டிருக்கிறது, இரண்டு ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, நான்கு ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு ரயில் திசை திருப்பப்பட்டிருக்கிறது, மதுரை வழியாக இயக்கப்படும், காரைக்குடி வழியாக செல்லாது அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒன்பது ரயிலுக்கான தகவல்களையும் நம்முடைய நண்பர்கள் எல்லோருக்கும் சென்று சேர வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் இந்த ரயில்களை எல்லாம் பயன்படுத்த திட்டமிட்டு இருக்கலாம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணணும். அப்போ தான் அத்தனை தகவல்களும் அவர்களை சென்று சேரும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள், புதிய புதிய ரயில்களின் வருகைகள், அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ரயில்கள் மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னா அதை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலின் மூலமாக. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வர ஆதரவுக்கு மிக மிக நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள், சுற்றுலா தகவல்கள் எல்லாம் நம்ம சேனலில் உங்களுக்காக காத்திருக்கிறது. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அதற்காக நீங்கள் அடுத்த வீடியோ வரைக்கும் காத்திருக்கணும். நன்றி.